அந்த ரெண்டு மூணு நாலு நாங்க மூணு வசனம் வாசிக்கலாம். ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய். நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஆமேன். சோ இதுல வந்து ஆண்டவர் என்ன சொல்றாங்க, வாசிச்சாவே நம்மளுக்கு அர்த்தம் புரிஞ்சிரும். என்ன அப்படின்னா, ஆஹ் புது நாமத்தினால நீ அழைக்கப்படுவாய். புது நாமம் எப்ப எப்ப கொடுக்கப்படும் அப்படின்னா, நம்ம பிறந்த பிறந்த உடனே நம்மளுக்கு ஒரு பேர் வைப்பாங்க, கண்டிப்பா வந்து இது பண்ணுவாங்க. நம்ம இந்த ஆண்டவரை ரட்சிப்புக்குள்ள இல்ல அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த முறைப்படி வைப்பாங்க. அதுக்கடுத்து ஞானஸ்தானம் எடுக்கும் போது ஒரு புது பேர் வந்து வைப்பாங்க. ஆஹ் சில கட்டாயம் இல்ல, ஆனா ஆண்டவர் ஒருத்தவங்கள மாத்தணும் அப்படின்னாங்கன்னா அவங்களோட கேரக்டர் மாத்தணும், பழைய வாழ்க்கையில இருந்து முற்றிலுமா மாறணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட பெயர் வந்து மாற்றப்படும். சோ அந்த பெயருக்கேற்ற சில பேருக்கு வந்து கர்த்தர் அவங்களுக்கு அபிஷேகிச்சிருப்பாங்க, சில பேருக்கு அந்த பேருக்குரிய அபிஷேகம் அப்படியே இருக்கும். அத வந்து நம்ம ஆஹ் நல்லா கரெக்டா அறிந்து ஆஹ் இந்த பேரு இதுக்குதான் எனக்கு வச்சாங்க, ஆண்டவர் எனக்கு இந்த பேரை கொடுத்திருக்காரு அப்படின்னா எனக்கு இந்த அபிஷேகம் இருக்கு அப்படின்னு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எஸ்தர்னு பேர் வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த எஸ்தருக்குரிய அபிஷேகம் அவங்க கர்த்தர் கண்டிப்பா அவங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. எனக்கு இந்த பேரை நீங்க அழைச்சிருக்கீங்க, ஏன்னா அவருடைய வாயினால அந்த நாமத்துல சொல்லியிருப்பாங்க. இப்ப எனக்கு வந்து செல்வின்னு இருக்கும் போது ஜெசிந்தான்னு இருக்கும். அப்ப ஜெசிந்தாக்கு இது பண்ணி எனக்கு எதுக்காக அந்த பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நம்ம கேட்டோம் அப்படின்னா ஆண்டவர் வந்து சொல்லுவாங்க. அப்ப சொல்லியிருப்பாங்க, அப்போ இதுக்கு இந்த பேருக்குரிய அபிஷேகம் உனக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பணும் முதல்ல. அப்ப நம்மளுடைய பேர் என்ன அப்படின்னு, ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரே பேர், நிறைய பேருக்கு நிறைய ஒரே பேர் வச்சிருப்பாங்க. ஆனா அதுக்குரிய அபிஷேகம் எல்லாத்துக்குமே இருக்குமா அப்படின்னா கிடையாது. யாரு அவங்ககிட்ட கேட்டு, ஏசப்பா என்னுடைய பேருக்கு இந்த அர்த்தம் இருக்கு, இந்த அர்த்தம் அப்ப தெரியலன்னா முத நம்ம தேடணும், ஆஹ் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், என்ன அர்த்தம் இந்த பேர் எனக்கு வச்சிருக்காங்க, இதுக்கு இந்த பேருக்குரிய அபிஷேகம் என்கிட்ட இருக்கா ஏசப்பா அப்படின்னு நீங்க கொடுத்திருக்கீங்களா? இல்லைன்னா நம்ம அவர்கிட்ட கேட்டு அந்த இது பண்ணும்போது ஆண்டவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த பேர் மூலமா அழைக்கப்படுற. ஏன் அப்படின்னா ஆபிராம் அப்படின்றது வந்து இருக்கு, ஆபிரகாம்னு மாத்துனாதான் அவர் வந்து அந்த த தகப்பு திரளான ஜனங்களுக்கு தகப்பனா மாற முடியும். சாரால் சாராயின்னு இருந்ததை சாரால்னு மாத்துனாதான் என்ன ஆகும்னா அந்த பேர் வந்து மாற்று பேர் மாற்றும் பொழுதுதான் அங்க வந்து என்ன ஆகும்னா அவங்களுக்குரிய அந்த வாக்குத்தத்தம் வந்து கிடைக்கும். அப்ப அதே போல நம்ம பழைய மனுஷன்ல இருந்து ஒரு புதிய மனுஷன் இருக்கும்போது கர்த்தர் நம்மளுக்கு ஒரு நாமத்தை கொடுப்பாரு. சோ அது என்னன்னா கர்த் அது அழகா போட்டு கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தினால் நீ அழைக்கப்படுவாய். சோ கர்த்தர் உங்களை ஒரு பேர் சொல்லி அழைச்சிருப்பாரு. நம்மளுக்கு உலக பிரமாணமா வச்சிருந்தாலும் அவருடைய பார்வையில ஒரு பேர் வச்சிருப்பாரு. அந்த பேரு வந்து என்ன பண்ணணும்னா ஆண்டவர் வந்து ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டு, ஏசப்பா இந்த நாமத்தினால நீங்க எங்களை அழைக்க இருக்கிறீங்க, தெரிஞ்சிரு இதுவரை இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம வந்து அதுக்குரிய அபிஷேகத்தையும் அதுக்கேத்த மாதிரி நம்ம நடக்கணும். இப்போ அதான் சொல்லுவாங்க, கோடீஸ்வரன்னு பேரை வச்சுக்கிட்டு இங்க பாரு பிச்சைக்கார மாதிரி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும். அப்ப அந்த கோடீஸ்வரன்னு பேரை வச்சிருக்கவங்க என்ன பண்ணணும், நான் கோடி பேர்ல இருக்கு, நான் அதுக்கு அதுக்குரிய காரியத்தை இது பண்ணணும், அந்த இதை பண்ணாங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். சோ அதே போலதான் ஏசப்பா நம்மளுக்கு ஒரு புதிய பேர் நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க, வச்சிருக்காங்க. இங்க உலகத்துல வாழும் போதே அந்த பேரை வச்சு அழைச்சிருப்பாங்க. அந்த பேர் மூலமா நம்மளுக்கு ஆசீர்வாதம் வரும். சோ இங்க ரெண்டு பேர் ஆண்டவர் வந்து அழகா ஆஹ் ரெண்டு பேரு ரெண்டு பேரோட அர்த்தத்தை அவங்க கொடுத்திருப்பாங்க. நாலாவது வசனத்துல, நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனவும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும். சோ எப்சிபா அப்படின்னா கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார் அர்த்தம். பியூலானா உன் தேசம் வாழ்க்கைப்படும், மணவாட்டின்னு அர்த்தம். சோ இங்கேயே அழகா அந்த பேருக்குரிய அர்த்தம் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப எப்சிபான்னு பேரு வச்சிருக்கிறவங்க அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவர் என் மேல எப்பவுமே பிரியமா இருக்காரு, அப்ப நானும் அவங்க மேல என்ன ஆண்டவர் மேல நூறு சதவீதம் நான் பிரியமா இருக்கணும். சோ இது இந்த ஒரு அந்யோன்யம் ஆஹ் நம்மளோட ஆண்டவருக்கும் நம்மளுக்கும் இந்த நாம வச்சு ஒரு அந்யோன்யம் வரும். சோ அந்த இது வந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு ஆண்டவர் இன்னைக்கு விரும்புறாரு போல. சோ பியூலா அப்படின்னா மணவாட்டி, வாழ்க்கைப்படும். அவரால அவர் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கார், அவர் நம்மளை வாழ வைப்பார், அவரோட மணவாட்டியா நம்மளை தெரிந்து கொண்டார். சோ அப்படி நம்ம நம்ம ஜெபிக்கும் போதே இந்த பேர்களை சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே எனக்கு ஒரு பேர் கொடுத்திருக்கீங்க, அது ஒரு பக்கம். ரெண்டாவது என்னன்னா, ஆண்டவரே அப்பா நாங்க எப்சிபா போல ஆவியானவரே நாங்க உங்க மேல பிரியமா இருக்கணும்ப்பா, நீங்க என் மேல பிரியமா வச்சிருக்கீங்க, நாங்க உங்க மேல பிரியமா இருக்கணும் ஏசப்பா. பியூலா மாதிரி தகப்பனே எங்களை மணவாட்டியா நீங்க தெரிந்து கொண்டீங்க. நம்ம அறிக்கையிட அறிக்கையிட இந்த பேர்களை சொல்லி அறிக்கையிட கர்த்தர் வந்து அழகா நம்மளுக்கு அந்த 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 இத அவர் நம்ம மேல வச்சிருக்க பாசத்தை வந்து அழகா காமிப்பாரு. ஆஹ் இந்த இந்த மாதிரி நம்ம இனிமே நம்ம ஜெபிக்கலாம். நம்மளோட பேர அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும், அந்த அர்த்தத்துடைய அபிஷேகத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கடுத்து அந்த அபிஷேகம் தகப்பனை ஏன் மூலமா கிரியை செய்யணும். அவுட்புட், ஃபைனல் அவுட்புட் பவுல் என்ன நான் ஓடி முடிச்சேன், அந்த ஓட்டத்தை ஓடி முடிச்சேன்னு நம்ம சொல்லும் போது கர்த்தர் நம்மளுக்கு வச்சிருக்க அபிஷேகத்தையும் கர்த்தர் நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன வாழ்க்கையில நம்ம நோக்கத்தை வச்சிருக்காரோ அதை நிறைவேற்றி முடிச்ச பின்னாடிதான் தகப்பனே ஆவியானவரே இது பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லி ஜெபி ஜெபம் பண்ணணும். அதுக்கடுத்து எப்போ இந்த புது நாமம் அழைக்கப்படும் அப்படின்னா வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லியிருப்பாங்க. அது கரெக்டா இது எடுக்கல. வெளிப்படுத்துற விசேஷத்துல வந்து ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சபைக்கும் சொல்லுவாங்க. ஆஹ் இதெல்லாம் நியாயத்திற்கு மாதிரி சொல்லிட்டு அதுக்கடுத்து இதெல்லாம் காதுலன் கேட்க கடவன், ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சபைக்கும் சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லும் போது ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆண்டவர் வந்து புது நாமத்தை அளிப்பாராம். சோ நம்ம அங்கேயும் வந்து என்ன பண்ணி ஆண்டவர் வந்து என்ன வச்சிருக்காரு, ஒரு புதிய நாமத்தை வச்சிருக்காரு. இந்த உலகத்துல வாழ்றதுக்கு ஒரு நாமம் கொடுத்தாருன்னா அங்க பரலோகத்துல இருக்கும்போது புதிய நாமத்தினால் நீ அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சோ நம்மளுக்குரிய நாமம் பரலோகத்திலையும் காத்து கொண்டு இருக்கு. இங்கேயும் வந்துட்டு கர்த்தர் சொல்றாரு, புது நாமத்தினால் நீ அழைக்கப்படுவாய். இது வரைக்கும் நம்ம பழைய மனுஷனுக்குரிய காரியத்துல இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் இன்னைக்கு அதை மாற்றி போடுவாராக. நம்ம பேருக்குரிய அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் கண்டிப்பா அந்த நாமத்தின் ஆசீர்வாதங்களை நம்மளுக்கு தருவாரு. மோசையா மோசஸ்னு பேர் இருந்துச்சுன்னா அழகா அதுக்குரிய வழி நடத்துதல் இருக்கும். ஜோஷுவான்னு இருந்தாங்கன்னா ஜோஷுவாக்குரிய வழி நடத்துதல் இருக்கும். அதே போல தகப்பன் நம்மள இல்ல இந்த ஆஹ் சில சில இடத்துல வந்து நம்மளோட பேருக்கு வந்து இது இல்லாம இருந்தா ஆண்டவர் இந்த மாதிரி சொல்லியிருப்பாரு, உன்னைய வந்து நான் தாவீதை போல நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன், ஆஹ் அதுக்கடுத்து வந்துட்டு அந்த பேர் சொல்லி அவர் அபிஷேகிச்சிருக்கேன், இந்த அபிஷேகம் உனக்கு இருக்கும்னு மத்தவங்க சொல்லியிருக்கலாம், இல்ல ஆண்டவர் நம்மளுக்கு தனிப்பட்ட பிரகாரத்துல சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா நம்ம அந்த அந்த வார்த்தைகளை வந்து பிடிச்சு கொள்ளணும். அழகா ஆண்டவர் அஹ் ஏதோ இப்ப ஒரு வாசிக்கும் போது வந்து ஆஹ் மோசே வந்து அஹ் இது பண்ணியிருப்பாங்க, அந்த ஜனங்கள் வந்து அந்த கண்ணுக்குட்டியை வந்து செஞ்சுட்டு இது பண்ணியிருப்பாங்க. அப்ப வந்துட்டு ஆஹ் ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் அவ்வளவுதான், நீங்க நீ உன் ஜனத்தை கூட்டிட்டு போ அப்படி. என் ஜன ஃபர்ஸ்ட் மோசேயை கூப்பிடும் போது ஏன் ஜனம்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாரு. என் ஜனம் அங்க பரிதாபமா இருக்கிறாங்கப்பா வாப்பான்னு. ஆனா இவங்க இப்படி தப்பு பண்ணனே, ஓன் ஜனம் நீ கூட்டிட்டு வந்த, நீ கூட்டிட்டு போ, நான் உனக்கு முன்னாடி இருக்கிறேன் அப்படின்னே இந்த துக்கமான வார்த்தையெல்லாம் மோசே கேட்கும் போது, மோசேயின் ஜனங்க கேட்கும் போது இதாகுறாங்க. ஏன்னா ஏன் ஜனங்கள்னு கூப்பிட்டு அவ்வளவு உரிமை கொண்டாடினவர் கண்ணுக்குட்டி செஞ்ச பின்னாடி ஓன் ஜனங்கள்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மோசேக்கு துக்கமா இருக்கும். அப்ப இது பண்ணும்போது அப்ப அழகா மோசே சொல்லுவாங்க, உன்னுடைய கண்கள்ல எனக்கு தயவு கிடைத்தது என்று நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு. அந்த வார்த்தை நீங்க சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா, அது எனக்கு தெரியும், உங்களை உங்களுடைய கண்கள்ல எனக்கு கிருபை கிடைச்சது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க யா அந்த அந்த வார்த்தையை பற்றி கொண்டுட்டாங்க. ஏன்னா ஆண்டவர் அங்க இது பண்ணாலுமே மறந்து போனாலுமே இவர் ஞாபகப்படுத்தாரு, நீங்க எனக்கு இப்படி சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, இதன்படி இப்போ எனக்கு நீங்க மறுபடியும் நான் உங்க, உங்க கண்கள்ல எனக்கு கிருபை கிடைச்சிருக்கு, கெ-, கிடைத்திருக்கு அப்படின்னா எனக்கு என்ன அடையாளம், அப்ப நீங்க என் கூட வாங்க, நீங்க எங்க கூட வந்தாதானே எங்களுக்கு விசேஷம், நாங்க விசேஷித்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஞாபகம் மூட்டின உடனே அப்புறம் கர்த்தர் சொல்றார், ஆமா நான் உன்னை சொன்னேன், என் கண்கள்ல உனக்கு கிருபை கிடைத்தது அப்படின்னு நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழகா அதை ஞாபகப்படுத்தி இது பண்ணார். சோ அதே போல நம்மளுக்கு ஆண்டவர் வந்து என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரோ, என்ன அஹ், பேரு அந்த இது கொடுத்திருக்காரோ அதை நம்ம அறிந்து கொஞ்சம், அதான் ஆண்டவர் சொல்றார், கொஞ்சம் நீ நிதானிச்சு என் சமூகத்துல உட்கார்ந்துட்டாவே நான் எல்லா ரகசியத்தையும் நான் சொல்லுவேன்னு சொல்லுவார். ஆண்டவர் வந்து அழகா சொல்லியிருக்காரு, கர்த்தருக்கு பிரியமானவனுக்கு தன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துவாராம். சோ நம்ம நாமத்துக்குரிய ரகசியத்தை வந்து ஆண்டவர்கிட்ட கேட்போம். அது அபிஷேகம் நம்மளுக்கு வந்து கண்டிப்பா கர்த்தர் அஹ், வச்சிருக்காரு, அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் வந்து அதான் ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே உனக்கு ஆசீர்வாதம் எல்லாம் கண்ணு முன்னாடிதான்ப்பா இருக்கு, உன் க- உன் கண்ணை திறந்தேன்னா ஆசீர்வாதம் இருக்கும், உன் வாயை திறந்தேன்னா நீ அதை பெற்றுக்கொள்வ அப்படின்வாங்க. வாயை திறனா கண்ணை பார்த்து, அதாவது பைபிளை பார்த்து அந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்மளோட கண்கள் திறக்கப்படும். அதுக்கடுத்து அந்த ஆஹ் நாவுல ஆஹ் வாயில வந்து நம்ம அந்த வசனத்தை அறிக்கையிடும் போது அதை நம்ம பெற்றுக்கொள்வோம். சோ இந்த ரெண்டுமே ஆண்டவர் வந்து நம்மளுக்கு சொல்றாரு, கண்கள்ல பார்த்து நீ வந்து இது பண்ணணும், வாயில நீ அறிக்கையிடும் போது உன்னுடைய ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொள்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க.
சோ கர்த்தர் நம்மளுடைய நாமத்துக்குரிய ஆசீர்வாதத்தை இது பண்ணணும். அதுக்கடுத்து அந்த மூணாவது வசனம் கூட அழகா சொல்றாங்க, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமா இருப்பாய். சோ அவரோட கையில வந்து நம்ம இருக்கணும். எப்பவுமே ஆண்டவர்கிட்ட வந்து சரணடைஞ்சிடணும். ஆண்டவரே நான் உங்க கையில இருக்கணும். ஏன்னா நீங்க அப்போ நம்ம வசனத்தை எப்படி அறிக்கணும்னா, உள்ளங்கைகள்ல வரைஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்களப்பா, அப்போ உங்க கையில தான் நாங்க இருக்கிறோம். அப்போ நாங்க எங்க போனாலும் நீங்க எங்க கூட வரணும். சோ அப்படி நம்ம வந்து அவருடைய கையில இருக்கும்போது நம்மளுக்கு எந்த ஒரு சேதமுமே இருக்காது. கர்த்தர் நம்மளுக்காக ஒரு என்ன வச்சிருக்காரு, கிரீடம் வச்சிருக்காரு. அவருடைய கையில அலங்காரமான கிரீடமா இருப்போம். சோ எப்போதுமே வந்து ஆண்டவரோட சமூகத்துல நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா, அவரோட கையில இருந்துகிட்டே இருந்தோம்னா, கர்த்தர் நம்மளுக்கான ஒரு அவரோட கிரீடமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கு கிரீடம் இருந்தாவே பரவாயில்ல, ஆனா நாம அவரோட கிரீடமா இருக்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம். அவர் அதை தரித்துக்கிறதுக்கு அவ்வளவு ஆசைப்படுறாரு. நான் உன் கிரீட, நீ என் கிரீடமா இருப்ப. அப்போ அவரோட கிரீடத்துல நம்மளாம் அலங்கார பொருட்களா கர்த்தர் வந்து நம்மளை வச்சிருக்காரு. அவரோட கையில இருக்கும்போதுதான். அவரை விட்டு நம்ம மீறி போனோம்னா அதெல்லாம் கஷ்டம். ஆண்டவர்கிட்ட சொல்லிடணும், ஆண்டவரே நான் உங்க கையில இருந்து நான் விலகிட கூடாதுப்பான்னு நம்ம அனுதினமும் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அவருடைய கரத்துல இருக்கும்போது அதை பயன்படுத்துவார். ஏன்னா கையில கிரீடம் வச்சுன்னா அந்த கிரீடத்தை தூக்கி தலையில வைக்கணும். கையில அவரை வச்சுக்கிட்டே இருக்க மாட்டார். சோ அப்ப நம்ம அவரோட தலையில இருப்போம். யார் நம்மளை மிதிச்சாங்களோ பரவாயில்ல, என்னமோ பண்றாங்க பரவாயில்ல, ஆனா நம்ம அவரோட கையில இருக்கும்போது அவருடைய கிரீடமா அவர் தூக்கி வைப்பாரு. அவரோட கையில இருந்தோம்னா அவர் அவருக்கு என்ன வேணுமோ அதன்படி செய்வார். சோ அவரோட கையில இருந்தோம்னா நம்ம பயன்படுத்தப்படுவோம். சோ நம்ம பயன்படுத்தப்படணும், புதிய நாமத்தினால் அழைக்கப்படணும். அதே மாதிரி அது மட்டும் இல்லாம அவரோட பியூலாவாகவும் அவரோட எப்சிபாவாகவும் நம்ம மாறணும்னு ஆசைப்படுறாரு. நம்ம ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே அப்பா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே ஆவியானவரே அப்பா நீங்க எங்களோட பேசி நம்முடைய வார்த்தைக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தகப்பனே ஆவியானவரே அப்பா இதுல அப்பா ப்ரிப்பேர் பண்ணாம இருக்கும்போது குறைகள் குற்றங்கள் இருந்துருச்சுன்னா என் தகப்பன் ஆவியானவரே அப்பா நீங்க தயவா என்னை மன்னிங்க டாடி. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே ஆவியானவரே அப்பா உம்முடைய வார்த்தைகளை ஆவியானவரே எங்க வாயில வைக்கிறதற்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம். இனி இது முதல் தகப்பனே புதிய நாமத்தினால நீ அழைக்கப்படுவாய் என்று சொன்னீங்களே அப்பா, எங்களுக்குரிய பெயர் மாற்றத்தை தகப்பனை நீங்க அப்பா ஆல்ரெடி கொடுத்துட்டீங்கப்பா. எங்களோட பெயர் பெயருக்கு பெயருக்கு ஏற்ற அபிஷேகத்தை நீங்க தந்து வழி நடத்தும்படிக்காக ஜெபிக்கிறோம். ஆவியானவரே கூட இருங்கப்பா, வழி நடத்துங்க. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்களே பொறுப்படுத்தி வழி நடத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.